குறிப்பாக எந்த சூழ்நிலையில் மாறுபட்ட இதய துடிப்பு ஏற்படுகிறது?
இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பர்த் டிஃபெக்ட்ஸ். அதனால் வெளியே தெரிகிறது வந்து அது யங் ஏஜ்லேயோ இல்லை ஒரு மிடில் ஏஜில் கூட தெரிய வரலாம். அது குறைபாடு இருந்தாலும் அது வெளியே பரபரப்பாக தெரிய வர்றது வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்குள்ளே தான் வந்து பரபரப்பாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். பட் சம் சப்செட் ஆஃப் குழந்தை குழந்தைகளுக்கு ஈவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா வயிற்றில் இருக்கும் போதே வந்து துடிப்பு அதிகமாகி நம்ம ட்ரீட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ஏஜ் பாரே கிடையாது. பிறக்க பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் இப்போ எந்த ஏஜில் elderly ninety ninety five elderly ஏஜ்லையும் குறைபாடுகள் வரலாம். ஸோ இந்த ரீ இந்த ரீசனை பொறுத்து தான் வந்து வந்து சிவியாரிட்டி, அந்த லைஃப் த்ரெட்டனிங்காக இல்லை நான் லைஃப் த்ரெட்டனிங்கான்றதை சொல்ல முடியும். பட் இதிலே வந்து பார்த்திங்கன்னா மிடில் ஏஜ் எல்டர்லி ஏஜ் போகிறப்ப மோஸ்ட் காமன் ரீசன்னு பார்த்தீங்கன்னா life style related changes, B P, sugar, thyroid, asthma இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க, ஒவ்வொரு ஹார்ட் அட்டாக் வந்து ஹார்ட் பலகீனமாக உள்ளவங்க, இவங்களுக்கு தான் வந்து துடிப்பு அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.